கீறல் சமூக தொலைக்காட்சி நெஞ்சங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இந்த பிராந்தியத்தினுடைய இயற்கை அனர்த்தம், வெள்ள அபாயங்கள், வெள்ள நிலவரம், இந்த பிராந்தியத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் காலை முதல் உங்களுக்காக தொடர்ந்தேர்ச்சியாக வழங்கிக் கொண்டு வருகின்றோம். இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடம் ஒலுவில் வீரியடி கூறு, வீரியடி கட்டு அல்லது ஆத்தடிக்கட்டு என்று எமவர்களால் அழைக்கப்படுகின்ற வீரியடி கூறிலே தான் நாங்கள் நிற்கின்றோம். இந்த வீரியடி கூறு என்பது புதிதாக இந்த நீரை கடலுக்கு கொண்டு செல்வதற்காக, மேலதிக நீரை வெளியேற்றுவதற்காக இங்கே புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கட்டை தான் நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக காண்பிக்கின்றோம். ஆறு அடி அகலம், நான்கு அடி உயரத்திலே ஒரு எத்தனை கதவுகள் இருக்கிறது?
பத்து பத்து.
ஆம், பத்து கேட், பத்து கதவுகளை கொண்டதாக இது ஒரு புதிய வடிவிலே அமைக்கப்பட்டு வளமையாக நீர் செல்லுகின்ற நீருடைய கொள்ளளவை இன்னும் கனதியாக்கி கூடுதலான அளவு கொள்ளளவு நீரை இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது வெளியேற்றுவதற்காக அமைக்கப்பட்ட நிர்மாணிக்கப்பட்ட இந்த பத்து வான் கதவு என்று சொல்ல முடியும். இந்த கதவுகள் அத்தனையும் திறக்கப்பட்டு அதனூடாக நீர் கடலை சென்றடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் மிக சிறப்பான முறையிலே நீர்ப்பாசன திணைக்களம் செய்திருப்பதை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் காண்பித்தோம். எங்கே மாயகிரி சார், மீண்டும் ஒரு முறை இதை காண்பியுங்கள். இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது மழை அதிகமாக வருகின்ற பொழுது மேலதிக நீரை வெளியேற்றுவதற்காகவே இந்த பத்து வான்கதவுகளை கொண்ட அணை தாங்கி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு அடி நான்கு அடி பரப்பளவிலே இது இப்பொழுது இந்த அணைக்கட்டினூடாக ஒரு உதாரணமாக நாங்கள் ஒரு பத்தாயிரம் கனவளவு நீர் வெளியேறுகிறது என்றால் இதனூடாக அது ஒரு பதினையாயிரம் கனவளவு நீரை வெளியேற்றுகின்ற விடயத்தை உதாரணத்துக்காக சொல்லுகின்றேன். மேலதிகமாக அரைவாசிக்கு மேற்பட்ட நீரை இது வெளியேற்றுவதனால் இந்த வெள்ள அனர்த்தத்தினுடைய பாதிப்பும் குறைவிருக்கிறது. இல்லை என்றால் இப்பொழுது ஏற்பட்ட இந்த அனர்த்தம் இன்னும் பாரிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கும். மாயகர் சார் வாருங்கள். இப்பொழுது நாங்கள் இயற்கையாகவே பன்னாடுங்காலமாக இருந்து வருகின்ற இதுதான் வீரியடி அணைக்கட்டு என்பது. இங்கே இதில் எத்தனை கதவுகள் இருக்கிறது?
பன்னெண்டு கேட் இருக்கு.
பன்னெண்டு கேட். இது புதிதாக ஏதாவது நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறதா? பலில்
இது வந்து இந்த கேட்டு வந்து முன்னே வந்து பலவை ஒரு பழைய காலத்தில் பலவை போடுறத இருந்து இப்போ அதை புதுசாக ஆக்கி அதை அந்த பீரெல்லாம் வெட்டி இப்போ அந்த அடப்பெல்லாம் எடுத்து இப்போ கிளியர் ஆக்கி வச்சிருக்கு.
இதில் எத்தனை அடி இந்த கதவு? நான் நினைக்கிறேன் எட்டு அடியா பன்னெண்டு அடியா?
இது வந்து எட்டு அடி கேட்டு உயரம், ஆறு அடி அகலம்.
ஆறு அடி எட்டு அடி பரப்பளவிலே இந்த கேட் இருக்கிறது. பனிரெண்டு கதவுகள், பன்னெண்டு கதவுகளும் வான் கதவுகள் பனிரெண்டு இருக்கிறது. இந்த பனிரெண்டு வான் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக நீர் பாய்ந்து செல்லுகின்ற காட்சியை தான் இப்பொழுது மாஹிர் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு வேகமாக இந்த இடத்திலே இருந்து மேலதிகமாக நீர் கடலை நோக்கி சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதன் இந்த கட்டினுடைய நான் நிற்கின்ற இடதுபுறமாகத்தான் மேலதிகமாக பத்து இலகுவான முறையிலே இன்னும் நீர் வடிவதற்காகத்தான் பத்து வான்கதவுகள் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் இதுவும் இந்த மெயினாக இருக்கின்ற பிரதானமாக இருக்கின்ற இந்த அணைக்கட்டுக்குரிய ஒரு தாங்கலாக அது இருக்கிறது. அப்படித்தானே? ஆம், அதற்குரிய தாங்கலாக அந்த அணைக்கட்டு இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அருகாமையிலே அந்த வீரையாடி கட்டக்கூடிய உப காரியாலயம் ஒன்று இருக்கிறது. இதனுடைய பிரதான காரியாலயம் அக்கரைப்பற்றிலே வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு முன்னதாக இருக்கிறது இல்லையா பலில்? ஆம், அதற்கு முன்பாகவே இதனுடைய பிரதான காரியாலயம் இருக்கிறது. இங்கே பலர் இதற்காக பணியாளர்கள் இருக்கிறார்கள். இதற்கான மேற்பார்வை, இந்த அணைக்கட்டை செப்பனிடுகின்ற இதர வேலைகள் எல்லாம் செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கவிருக்கின்றோம் என்ற அந்த செய்தியை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் மாஹிர் சார். நாங்கள் மாஹிர் சார் பயப்பட தேவையில்லை, தைரியமாக நாங்கள் பாலத்தால் செல்ல போகின்றோம். குறிப்பாக உண்மையிலே இந்த பாலத்தால் செல்லுகின்ற பொழுது இப்பொழுது எங்களுடைய மாஹிர் சார் அவர்கள் பின்புறமாக செல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. எதற்கும் கம்பியை பிடித்துக் கொள்ளுங்கள். உண்மையிலே இதனை நாங்கள் பார்வையிடுகின்ற பொழுது நீங்கள் முன்புறமாக திரும்பி கேமராவை பிடித்துக் கொள்ளலாம். உண்மையாகவே இதில் நடந்து வருகின்ற பொழுது நமக்கு புதிய ஒரு அனுபவம் என்பதனால் உண்மையாகவே பயங்கரமான ஒரு நிலையை தோன்றுவிக்கும் மனதிலே. ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த காட்சியை ஆறை காண்பியுங்கள். எனக்கும் இங்கிருந்து பார்க்கின்ற பொழுது சற்று தலை சுத்துவதை போல் தெரிகிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த நீரை நேரடியாக உற்று நோக்க முடியாமல் இருக்கிறது. இங்கே நடந்து செல்லுங்கள். இந்த வேளையிலே இங்கு பாய்ந்து செல்லுகின்ற அந்த நீரினுடைய வேகத்தை நாங்கள் கண்ணால் உற்று அவதானிக்கின்ற பொழுது சற்று பயமாகவும் இருக்கிறது. மிக கவனமாக பார்த்து செல்லுங்கள் மாஹிர். கவனம், நடக்க உள்ள கவனம். இதுதான் அந்த வீரையாடி கட்டி. நீங்கள் வீட்டில் இருந்தவாறு வெளிநாட்டிலே இருக்கின்ற அன்பர்கள் இந்த விடயங்களை எல்லாம் பார்க்க முடியும் என்பதற்காகவே உங்களுக்காக நாங்கள் பலது சிரமத்துக்கு மத்தியிலே தான் இன்று காலை முதல் இவ்வாறான காட்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மிக கவனம். இந்த வேளையிலே எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களை எனக்காக வழங்கிய ஃபலீல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னோடு இணைந்திருந்த இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் ஏ மாஹிர் அவர்கள் அறுக்காமல் கலைக்காமல் இத்தனை விடயங்களையும் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் வீரியடி அணைக்கட்டிலே இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் உங்களை மற்றும் ஒரு இடத்திலே இருந்து சந்திக்கவிருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ச்சியாக இந்த பிரதேசத்தினுடைய பல்வேறுபட்ட தகவல்களை உங்களுக்காக நாங்கள் வழங்குவதற்கு மிக பொறுப்போடு இருக்கின்றோம் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ன செய்யும்? ஆம், இப்பொழுது நாங்கள் இந்த வீரியாடு அணைக்கட்டிலே இருந்து விடைபெறப் போகின்றோம். இங்கே இந்த கட்டில் நேற்று முந்த நாளெல்லாம் நீர் மேலதிகமாக பாய்ந்து செல்வதை தடுப்பதற்காகவே மண்ணினால் சிறிய பேக்கில் மண்ணை கட்டி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக காட்சிப்படுத்தி இருந்தோம். இப்பொழுது இந்த பாலத்தினூடாக யாரும் செல்லக்கூடாது என்பதற்காக கயிறை கூட கட்டியிருக்கிறார்கள். நாங்கள் செல்வதற்காக அவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது ஒரு ஆபத்தான இடம் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக இங்கு வருகின்றவர்கள், பார்க்கின்றவர்கள் தயவு செய்து சிறுவர்களை கொண்டு வர வேண்டாம். அதே போன்று வாகனங்களை இங்கே நீங்கள் உட்புறமாக கொண்டு வருவதையும் தவிர்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆற்றிலே நீர் மட்டம் மிக வேகமாக உயர்ந்து இப்பொழுது இரண்டு மூன்று அடிகளுக்கு மேல் நீர் மட்டம் குறைந்திருக்கிறதா? அப்படியா?
நாலரை அடி
ஆம், நான்கரை அடி தண்ணி குறைந்திருக்கிறது. நேற்று இந்த பேக்கினுடைய மட்டம்
மூவாயிரத்தி எண்ணூறு அடி போ எண்ணூறு இது போனதில் மூவாயிரத்தி எண்ணூறு போனதில் வந்து இருக்கு நாலரை அடி தண்ணி குறைஞ்சிருக்கு.
ஆம், நாலரை அடி தண்ணி தான் குறைந்திருக்கிறது. எங்கே இக்னாகலை குளத்திலே இருந்து தண்ணீர் திறக்கப்படுகின்ற செய்தி இன்னும் இருக்கிறதா? இதுவரையில் அவ்வாறு இல்லை.
அப்படி இல்லை,
திறந்தால் மிகவும் பாதிப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அங்கே நீர்மட்டம் உயரவில்லை என்று நாங்கள் இதுவரையும் கேள்விப்பட்டிருக்கின்றோம்.
மழை பெய்யும்.
இருந்தால் அந்த தகவலை நாங்கள் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள முடியும். நல்லது அன்பு சொந்தங்களை, இந்த அளவிலே நாங்கள் நிறைவு செய்து கொண்டு காத்திருங்கள், பொறுத்திருங்கள். உங்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக இன்று முழுக்க இணைந்திருக்க போகின்றோம். நல்ல பல செய்திகளையும் ஆரோக்கியமான விடயங்களையும் உண்மையான தகவல்களையும் அதை போன்று மக்களை அச்சமூட்டி மக்களை பயம் உளுத்துகின்ற பயம் காட்டுகின்ற வகையிலே ஊடகம் என்ற அடிப்படையிலே நாங்கள் தொழிற்பட மாட்டோம். மக்களை தைரியமாகவும் திடகாத்திரத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டிய சூழலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எத்தகைய தாக்கங்களை நாங்கள் எதிர்கொள்வதற்கு நாங்கள் எங்களை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அநேகமாக ஊடகங்கள் சில வாயிலாக மக்களை பயங்காட்டுகின்ற விடயம் அடிக்கடி சொல்லப்பட்டாலும் கூட நீங்கள் அவ்வாறு பயந்து கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லை. குறிப்பாக என்ன விடயங்கள் நடைபெறுகின்றன என்ற அத்தனை விடயங்களை உங்களுக்காக நாங்கள் காட்சிப்படுத்த தெரிய கடமையாக இருக்கின்றோம். பயம் சொல்லுகின்ற செய்திகளை நாங்கள் தெரிவிக்குவது இல்லை. ஏனென்றால் உண்மையிலே மக்களுடைய பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு ஊடகங்கள் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடுக்கின்ற வகையிலே செய்திகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் இன்னும் பய பீதிக்கு உள்ளாகுவார்கள். அவ்வாறு செய்வது ஊடக தர்மம் ஆகாது என்ற அந்த விடயத்தை நாங்கள் தெரிந்து வைத்திருப்பதனால் நாங்கள் அதனை என்ன அதனை இந்த வேளையிலே மக்களுக்கு கூடுதலாக நாங்கள் நிறைய விடயங்கள் நேர காலத்தோடு வராமல் இருந்ததற்கும் அதுக்கான காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் மக்களை அச்சம் ஊட்டுகின்ற விடயங்களை தெரிவிக்க கூடாது என்பதே எங்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. இப்பொழுது மிக முக்கியமான ஒரு நபர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவரோடு பேசலாமா என்று சற்று நாங்கள் ஒரு அனுமதியை கேட்டு பார்க்கவிருக்கின்றோம். பேசலாமா சார்? ஜே பழி. ஆம், இப்பொழுது ஒரு நல்லதொரு தருணம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீர்ப்பாசன திணைக்களத்துடைய மேலதிக பணிப்பாளர் நாயகம் எங்களுடைய தாய் மண்ணை சேர்ந்தவர் எஸ் எம் பி எம் அஷர் என்று எல்லோராலும் அறிந்த ஒருவர். இந்த வேளையிலே இந்த இடத்திற்கு குடும்ப சகிதம் ஒரு விடுமுறை தினத்தால் வந்திருக்கிறார் போல் தெரிகிறது. அவர்களை சந்திப்பதை இட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இந்த பிராந்தியத்திலே ஒரு பிரதம பொறியியலாளராக இருந்தவர் அம்பாறை மாவட்டத்திலே இருந்து பதவி உயர் நிலை அடைந்து இன்று அமைச்சினுடைய உயர்மட்ட ஒரு அமைச்சருக்கு பணிப்பாளருக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஒருவர் இருக்கிறார் என்ற அந்த நல்ல செய்தி கூட எங்களுடைய மண்ணுக்கும் மக்களுக்கும் மகிழ்ச்சியும் பெருமையும் தருகின்ற ஒரு விடயம். குறிப்பாக நான் இவரை எனக்கு உறவு முறையில் நாங்கள் காக்கா என்று தான் சொல்லுவோம். ஆனால் உண்மையாகவே நாங்கள் எப்பொழுதும் உள்ளத்தால் அன்பால் நேசிக்கின்ற மதிப்புக்கு உரியவர், ஒரு சிரேஷ்ட பொறியியலாளரும் கூட. இப்பொழுது சொல்லுங்கள், நாங்கள் இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், பல இடர்பாடுகளை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக நீர்ப்பாசன திணைக்களத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம்தான். இப்பொழுது அந்த வலது இடதுபுறமாக வலதுபுறமாக இருக்கின்ற இந்த அணைக்கட்டினுடைய முன்புறம் மேற்குப்புறமாக இருக்கின்ற பல இடங்களில் நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் என்ற அளப்படையில் இந்த பண்டுகள் எல்லாம் சேதமாகி இருக்கிறது. இது ஏன் புனருத்தாபனம் செய்யப்படாமல் இருக்கிறது? நீண்ட காலமாக இது செய்யப்படவில்லை என்று நாங்கள் எண்ணுகின்றோம். குறிப்பாக இந்த வட்டை வாய்க்கால் என்கின்ற இந்த ஒரு கால்வாய் அதனுடைய பரப்பு மிக குறுகி வருகிறது. அது அகலமாக்கப்பட்டு நரிப்பட்டி பாடசாலைக்கு அட்டாளச்சேனை மோத்துவாரத்துக்கு நீர் செல்லுகின்ற அந்த மேலதிக நீரை வயல் நிலங்களில் வடிச்சல் எடுக்கின்ற நீரை கொடுக்கின்ற பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற அந்த வட்ட வாய்க்காலினுடைய நிலைமையிலும் மிகவும் கேள்விக்கு உரியான ஒரு நிலப்பாடாக இருக்கிறது. அதே போன்று இந்த வீதி வந்து நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமாக இருக்கிறதா அல்லது வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமாக இருக்கிறதா என்ற விடயம் தெரியவில்லை. இந்த அணைக்கட்டுடைய தாங்களாகவே முன்பு அந்த வீதியில் ஒரு பள்ள வடிவாக ஒரு செயற்பாடெல்லாம் இருந்தது. இப்பொழுது அதுவும் கூட சேதம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக விவசாயிகள், இன்னொரு அன்ன செயற்பாட்டாளர்கள், பண்ணை வளர்ப்பாளர்கள், பொதுமக்கள் மிகவும் துயரமான கவலையான நிலையிலே இருக்கிறார்கள். இந்த அத்தனை விடயங்களையும் வைத்து ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒருவர் மாத்திரமல்ல, ஒரு அனுபவம் மிக்கவர், இந்த பிராந்தியத்தை தெரிந்தவர், அமைச்சு மேல்மட்டம் வரை இருக்கின்றவர் என்ற அடிப்படையிலே எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக, இந்த கீறல் சமூக தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதும் எங்களுக்கு மிக மகிழ்ச்சி, சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்களை அன்பாக எதிர்பார்க்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவசரமாக நான் வந்த நேரம் நீங்கள் திடீரென்று இந்த கேள்வியை கேட்டுவிட்டீர்கள். உண்மையாகவே எங்களது இந்த பிராந்தியத்தை பொறுத்தவரையில் பல அபிவிருத்தி வேலைகள் நடைபெற வேண்டிய தேவைப்பாடு உள்ளது. கடந்த காலங்களில் பல வேலைகளை நாங்கள் செய்திருந்தோம். உதாரணமாக நீங்கள் கூறிய பண்டு அபிவிருத்தி திட்டங்கள், அது சம்பந்தமான பல வேலைகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். இன்னும் பல முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருப்பதையும் உணர்ந்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் தற்போது செய்திருக்கிறோம். இந்த அனர்த்தம் நேற்று முந்த நாள் ஏற்பட்டது மிகவும் ஒரு கணக் பல சீரழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் தற்போது சீரடைந்து வருவதாக நாங்கள் எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஏற்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்த ஏற்பாடுகளையும் அவசரமாக கையாளக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் கூறியது போல வட்டை வாய்க்கால் அது சம்பந்தமான அபிவிருத்திகள் எங்களது கைவசம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை அடுத்த வருஷம் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அகலப்படுத்தி அது சம்பந்தமாக அந்த நேற்று கூட நான் நினைக்கிறேன் நாலு கேட் இருந்தால் கூட ஒரு மூன்று கேட் ஆப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருந்தது. அது அது அடுத்தது முக்கியமாக இந்த கேட்டை பொறுத்தவரையில் ஆப்ரேஷனுங்கிறது மிகவும் அவசரமாக செய்யப்பட வேண்டிய அமைப்பு இருக்கிறது. அதை இந்த வருடம் நாங்கள் எங்களது புரோகிராமுக்குள் நாங்கள் போட்டிருக்கின்றோம். அதே போல பல வாய்க்கால் அபிவிருத்திகளையும் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் முழுமையான ஒரு நிறைவான ஒரு செயற்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது இந்த அபிவிருத்தி சம்பந்தமாக இந்த ஏரியாவில். அடுத்தது நீங்க குறிப்பிட்டீர்கள் அந்த பாறை பாதை சம்பந்தமாக, அது வீதி அபிவிருத்தி அது திணைக்களத்துக்கு சொந்தமானது. அவர்களாலேயே அது உருவாக்கப்பட வேண்டும், புனருத்தாரணம் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
உங்களோடு எப்படி பேசிக் கொள்வது, எப்படி கேள்வி கேட்பது, உங்களுக்கு அருகாமையில் எப்படி நிற்கின்ற ஒரு அச்சத்தோடு நான் இருக்கிறேன். ஏனென்றால் ஊடகம் என்ற அடிப்படையிலே தான் உங்களோடு நாங்கள் பேச வேண்டியும் இருக்கிறது. உண்மையாக உங்கள் மீது இருக்கின்ற அன்பு மரியாதையின் நிமித்தம் என்னை கேள்வி கேட்பதில் கூட சிரமமாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டும், கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது நீங்கள் விடுமுறை காலத்திலே வந்த பொழுதுதான் அந்த எதிர்ச்சியாக அந்த அனர்த்தமும் ஏற்பட்டது. அந்த வட்டை வாய்க்காலை வந்து நீங்கள் இங்கிருந்த ஒரு பொறியியலாளரோடு தயவு செய்து அதை திறந்து விடுங்கள் என்று சொன்னதை நான் அறிவேன். இம்முறை அது திறக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை அது உண்மையாக மேலதிகமாக நீர் வருகின்ற பொழுது நீரினுடைய கொள்ளளவு குறைப்பதற்காக அது இதர பிரதேசங்களுக்கு செல்வதன் ஊடாக குறிப்பாக இந்த சீனம்பட்டி வழிச்சில் போய் ஒலுவில் முகத்துவாரத்துக்கு செல்லும், அட்டாளச்சேனை முகத்துவாரத்துக்கு செல்லும், அதே போன்று வட்டை வாய்க்காலில் இருந்து வருகின்ற நீர் அப்படியே போய் அக்கரைப்பற்றி திருக்கோயிலுக்கு இடைப்பட்ட முகத்துவாரங்களினூடாக செல்லும். ஆனால் இம்முறை துறக்க வைத்திருப்பது துறக்க வைத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் வேண்டுவது என்னவென்றால் இந்த கீறல் சமூக தொலைக்காட்சி ஊடாக குறிப்பாக உங்கள் இந்த பிரதேசத்தினுடைய பொறுப்பு விடவும் நீங்கள் ஒரு உயர் மட்டத்திலே இருக்கிறீர்கள். உண்மையாக இந்த விடயத்துக்கு அரசியல் சூழலும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற எண்ணப்பாடும் இருக்கிறது. குறிப்பாக இந்த அணைக்கட்டினுடைய மட்டத்திற்கு சமாந்தரமாக இந்த ஆலிமுனகாடு பள்ளக்காடு தாண்டி இந்த இரண்டு பக்கமாக இருக்கின்ற இந்த பண்டு முறையாக பண்டு அமைக்கப்பட்டு கேபிஎன் போல் வடிவிலாக அல்லது முன்பு தெரியும் உங்களுக்கு தெரியும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் பரப்பளவான பண்டு இப்பொழுது குறுகி பத்து இருபது அடி என்ற அளவிலே இருக்கிறது. ஒன்று. மற்ற விடயம் என்னவென்றால் நிச்சயமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பண்டின் அருகாமையிலே மணல் அகழ்வதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம். அதற்கான அனுமதி வழங்கப்படக்கூடாது என்பதை நீங்கள் உங்களுடைய மேல்மட்டத்திலே இருந்து இங்கு நீங்கள் அறிவிப்பு கொடுக்க வேண்டும். இதனால் மண்ணை அகழ்வதனால் இந்த பண்டு குறிப்பாக ஆலிம் நாட்டுக்கு முன்னு முன்னால் இருக்கின்ற நூற்றி ஐம்பது மீட்டர் அளவுக்கு இப்பொழுது அடைப்படுத்திருக்கிறது. இதற்கு காரணம் அந்த இடத்திலே தொடர்ச்சியாக கனரக வாகனங்களை ஜேசிபி அதே போன்று கனரக வாகனங்களை போன்று மண்ணகழ்வது. ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் எங்களுடைய மக்களின் விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக நிறுத்துவதற்கு உங்களால் இயலுமான பணியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற முதலாவது கோரிக்கை. இந்த அணைக்கட்டை இருபுறமாக செய்வதற்கு உங்களான முயற்சி எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், இந்த மணல் அகழ்வதை நிறுத்த வேண்டும். மகன் மணல் அகல வேண்டுமானால் திணைக்களத்தோடு நீர்ப்பாசன திணைக்களத்தோடு முறையாக மதிப்பீடு செய்து அவர்களுடைய நேரடி பார்வையின் கீழ் அவர்களது ஆலோசனையின் கீழ் ஆற்றிலே மணல் அகலப்படுவது வழமையான விஷயம். அவர்களுடைய அனுமதியோடு ஆலோசனையோடு அது செய்யப்பட வேண்டும் என்ற மற்றொரு கோரிக்கை. அதே போன்று இந்த வட்டை வாய்க்கால் என்கின்ற இந்த விடயத்தை அகலமாக்கி ஒரு சேவை பிளானை செய்து அதற்கான முழு அதிகாரத்தையும் ஒரு கெசட் செய்து நீங்கள் செய்வீர்கள் என்றால் முறையாக எங்களுடைய வடிச்சல் எங்களுடைய நீர்ப்பாசனத்துக்கு விவசாயிகள் பொதுவாக ஒலுவிலிருந்து அக்கரைப்பற்று வரையாக இருக்கின்ற பிரதேசம் குறிப்பாக பாருங்கள், இந்த ஆலிம் நகருக்கு முன்னால் கடப்படுத்திருக்கின்ற நீர் அப்படியே போய் அட்டாளச்சேனை அக்கரைப்பற்றி இந்த முழு பிரதேசத்தையுமே தாக்குகிறது. இந்த அணைக்கட்டினூடாக வருகின்ற பாதி அளவான நீர் அங்கு செல்லுகிறது. இந்த விடயங்களை நீங்கள் கருத்து கொண்டு உங்களுடைய பணிவான ஆலோசனையும் ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கையும் எங்களுடைய தொலைக்காட்சி உங்களிடம் வேண்டி நிற்கிறது.
ஓகே, நல்ல விஷயம் நீங்கள் கேட்டுக்கொண்டது.
என்னை பொறுத்தவரையில் நீங்கள் பண்டை இந்த இந்த மட்டத்துக்கு தொடர்ச்சியாக போட்டு செல்வது இயற்கை அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு ஒரு வழிவகை என்று கூறினீர்கள். அந்த விடயத்தை நாங்கள் இந்த வருடம் அடுத்த வருடம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதே போல அநேகமாக அடுத்த வருடத்துக்குள் அந்த நிகழ்ச்சி திட்டம் நடைபெறும். அடுத்ததாக நீங்கள் வாய் வட்டை வாய்க்கால் அகலமாக்குதல் அபிவிருத்தி செய்தல் சம்பந்தமாக கதைத்தீர்கள். அதுவும் நாங்கள் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
ஆற்று மணலே தாமாக்கும்
ஆற்று மணலேற்றுவது என்பது நான் நினைக்கிறேன் பொறுத்தவரையில் திணைக்களமானது அதை சரியாக பரிசீலனை செய்து உரிய இடத்தில் தான் வழங்குவது வழக்கம்.
வழக்கு
இருப்பினும் இவர்கள் லீகலாக கள்ளத்தனமாக இருக்கிறார்களா என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விடயம்.
களத்தில்
அவ்வாறு இருக்குமாக இருந்தால் போலீஸ் திணைக்களம் அவர்கள் உற்சாகமாக அதில் கையாண்டு அதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். எது இருந்தாலும் நாங்கள் இந்த விடயத்தை நான் அதிகாரிகளிடம் நான் கவனமாக இருக்குமாறும் அது சம்பந்தமாக எது நடந்தால் உடனடியாக அது அறிய தருவதோடு அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதுவாக அமைக்குமாறு நாங்கள் நாம் பணிவுரை செய்வேன்.
இந்த விடை இந்த விடயத்தில் உங்களோட அதிகாரிகள் பெரிய நிச்சயமாக இந்த இடத்திலே எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. அந்த கேஎல் வாய்க்கால் என்று ஒரு விடயம் இருக்கிறது. உங்களுடைய காலத்திலே நீங்கள் பிரதம பொறியாளர் இருக்கின்ற நேரம் அந்த வாய்க்காலில் நீரை காண முடியாமல் இருந்த காலகட்டத்திலே நாங்கள் சிறுவர்களாக இருந்திருப்போம். நீங்கள் இஸ்மாயில் என்கின்ற ஒரு பொறியியலாளர் நான் நினைக்கின்றேன் அதை வடிவமைத்திருக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு இந்த பிரதேசத்திலே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரியாக இருந்து பொதுமக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆலிம் நாடு, அதே போன்று அந்த பாலமனை பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த குளங்களுக்கு அந்நிய பிரதேசங்கள் இருபத்தி ஓராவது, அதே போன்று அது கேஎல் முப்பது வரைக்கும் செய்யப்பட்டது. குறிப்பாக முப்பத்தி ஒன்றிலும் செய்யப்பட்டு அங்கும் ஒரு கேட் செய்யப்பட்டால் பள்ளக்காட்டுக்கும் கூட தண்ணியை கொண்டு போகின்ற சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த வேளையிலே நானும் கூட ஒரு காலத்திலே டிசிசி கூட்டங்களிலே தெரியப்படுத்தி அதற்கான நிதியெல்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்று அந்த வாய்க்காலால் நிறைய பேர் நன்மை பெறுகிறார்கள். அந்த நன்மைக்கு சொந்தக்காரர் இங்கிருக்கின்ற எங்களுடைய எஸ் எம் பி எம் அஷ்கர் என்கின்ற ஒரு சிரேஷ்ட பொறியியலாளர், நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பிரதி நாயகமாக இருக்கின்ற அவர்களும் என்ற அந்த நன்றி நவில்களோடு இன்ஷா அல்லாஹ் இந்த பண்டினுடைய இதர இரண்டு பக்கங்களும் சரிப்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. அதே போன்று இந்த வட்டை வாய்க்கால் அகலமாக்குகின்ற விடயம், அதே போன்று இந்த பிரதேசத்திலே நீர்ப்பாசனத்தோடு சம்பந்தப்பட்ட சிறிய சிறிய விடயங்களை எல்லாம் மேற்கொள்வதற்கு தம்மால் இயலுமான பங்களிப்பை செய்வதாக நீங்கள் சொல்லியிருப்பது இந்த அளவில் உங்களுடைய நேரத்தையும் பொன்னான நேரத்தையும் எமக்காக வழங்கியதற்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை எங்களுடைய தொலைக்காட்சி தெரிவித்துக் கொள்கிறது. மேலதிகமாக நீங்கள் ஏதாவது சொல்லவிருந்தால் மீண்டும் கேட்பதற்கு மன்னிக்க வேண்டும். தயவு செய்து பொதுமக்கள் எல்லோருடைய கருத்தும் இந்த ஆற்றிலே இந்த எங்களுடைய இந்த மண்ணு அந்த எங்களுடைய இந்த வீரடி கட்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் மண்ணேற்றுவதை நீங்கள் நிறுத்தி தந்தாலே எங்களுடைய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு அது நன்மை பயக்கும். மண்ணேற்ற வேண்டும் நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. முறையாக திட்டமிட்டு முறையான ஒழுங்குபடுத்தலுங்கள். நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பொறியியலாளர், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுடைய கண்காணிப்பில் பார்வையில் அது செய்யப்பட்டால் சால பொருத்தம் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். அதற்கு நீங்கள் மேல்மட்டத்திலே இருந்து உடனடியாக நீங்கள் சென்றதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த விடயத்தை எங்களுடைய அட்டாளச்சேனை பிரதேச செயலாளர், அம்பாறையில் இருக்கின்ற இதுக்கு சம்பந்தமான திணைக்களங்கள் அத்தனை பேருக்கு நாங்கள் இதனை தெரியப்படுத்துகின்றோம். மேலதிகமாக ஏதாவது சொல்லுவதிருந்தால் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றிகள், நன்றிகள் உரித்தாகட்டும். சரிதானே? ரைட், இன்ஷா அல்லாஹ்.
ஆம், இந்த அளவிலே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நாங்கள் வருகை தந்த பொழுது இந்த வேளையிலே நீர்ப்பாசனத்துக்கு மிகவும் பொறுப்பாக இருக்கின்ற பிரதி பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எமக்கு இறைவன் அளித்தான். அந்த நல்ல செய்திகளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு காட்சியினூடாக நாங்கள் தொடர்ச்சியாக இன்று காட்சிகளை வழங்கவிருக்கின்றோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்லாம்.